ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் என்னாச்சு அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடில் சீதாவோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு போன விஜயா அங்கே இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப நல்லவ மாதிரி அன்பாலாம் அப்படியே பேசி ஒரு ஒரு சீன் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்வதியை வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜயா பார்வதி கிட்ட, உனக்கு நான் வெளில போயிட்டு பிரியாணி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்த வேலை முடிஞ்சதும் பார்வதி அழைச்சிக்கிட்டு இப்போ விஜயா வெளியே போகிறாங்க. அந்த கேட்டை கூட தாண்டல விஜயாவோட அந்த கேவலமான உருவம் வெளியே வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முத்துவும் சீதாவும் பேசிக்கிறது இந்த அருணுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால சீதாவை கூப்பிட்டு, நீ இன்னும் சாப்பிடவே இல்லை, இந்த ஸ்வீட்டையாச்சும் சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. ஆனால் சீதா அந்த ஸ்வீட்டை கொண்டு போயிட்டு மாமா என்ன சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. இது இன்னும் அருணுக்கு கோவத்தை தான் ஏற்படுத்துது. அதுக்கப்புறமாவும் சீதா வந்து முத்துட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. இது அருணுக்கு சுத்தமாக பிடிக்கல. உடனே இந்த அருண் பார்த்தீங்கன்னா சீதாவை கூப்பிட்டு, நான் உன்கிட்ட ஒரு ரெட் ஃபைல் கொடுத்தேன்ல, அந்த ஃபைலை கொண்டு வா அப்படின்ற மாதிரி ரூம்குள்ள அனுப்பிச்சிட்டு இவரும் போயிட்டு கதவை வந்து சாத்திக்கிட்டாரு. இது எல்லாத்தையுமே முத்துவும் கவனிக்கிறாரு, மீனாவும் கவனிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த முத்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அமைதியா நிற்கிறாரு. ஆனால் இது எல்லாத்தையுமே மீனாவும் நோட் பண்ணிட்டு, உங்கள் சூழ்நிலை எனக்கு புரியுது, ஆனால் இதுக்காகலாம் நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்ற மாதிரி முத்துவை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனால் முத்து ரொம்ப ஜென்டலாக பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏன் கோவப்பட போகிறேன், சீதா சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக வந்து சொல்லிட்டு, கிருஷ்ணன் வந்து ஐஸ்கிரீம் கேட்டான், நான் அவனை வெளில அழைச்சிட்டு போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு இப்போது முத்துவும் கிருஷ்ணன் அழைச்சிட்டு வெளியே கிளம்பிட்டாரு. ஸோ அப்படி போகும்பொழுது இப்போ கிருஷுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு கடைக்கு போகிறாங்க. அங்கே எதர்ச்சியாக வந்த பிஏ ரோகிணிக்கு வீடியோ கால் பண்ணி, எனக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா இப்போவே முத்துக்கிட்ட போய்ட்டு எல்லாம் உண்மையை சொல்லிடுவேன்ற மாதிரி மிரட்டுறாரு. உடனே ரோகிணியும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஷோரூமில் இருக்கிற லாக்கரில் வச்சிருந்த பணத்தை திருடுறாங்க. அதுவும் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே இருக்க கேமராவெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இந்த திருட்டு வேலையை பார்த்துட்டாங்க. அதுவும் பிஏக்கு ரெண்டு லட்சம், கிருஷை வேறு ஸ்கூலில் மாற்றுறதுக்கு ஒரு லட்சம் அப்படின்னு இருந்த மொத்த பணத்தையும் தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா முத்து வந்து ஒரு சவாரி இறக்கி விடுறாரு. ஒரு கோவில் பக்கம் தான் வந்திருக்காரு. ஸோ அந்த கோவிலில் விஜயா வந்து அடுத்த ஒரு ட்ராமாவை போட்டுட்ருக்காங்க. அதாவது ஏழை மக்களுக்கு அன்னதானம் போடுற மாதிரி ஒரு ட்ராமாவை போட்டுட்ருக்காங்க. இதை பார்த்த முத்து, அம்மா கையில் சாப்பிட்றதுக்கு இதை விட வேறு எங்கேயுமே எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு பாசத்தோடு அங்கே போயிட்டு உட்கார்றாரு. விஜயாவும் ஆரம்பத்தில் வந்து சாப்பாடு போடாமல் அப்படி திரும்பி போகிறதுக்கு முயற்சி பண்ணாலும், ஆனால் முத்து சென்டிமெண்ட்டாக பேச விஜயாவும் சாப்பாடு போடுறாங்க. முத்துவும் சாப்பிட்றாரு. இதை போயிட்டு வீட்டில் சந்தோஷம் சொல்லவும் செய்கிறாரு.